வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை தங்கம் டீச்சர். வேலைக்கு கிளம்பினார் சின்னசாமி. தோள்பட்டையில் வலி கொஞ்சம் குறைந்திருந்தது. ராத்திரி மனைவி பவுனு எண்ணெய் தேய்த்ததில் இப்போது கொஞ்சம் பரவாயில்லை. அவளும் பாவம் தானே, அரிசி மில்லில் முதுகு ஒடிய புடைத்து கொண்டே இருக்கிறாள். மதியத்துக்கு வெங்காயக்கார குழம்பு வச்சிருக்கேன், எடுத்து தானம் பண்ணிட்டு வெறும் மோர் சோத்த முழுங்கிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு வேலை செய்யுங்க. ஓவர் டைம் தரேன்னு சூப்பர்வைசர் சொன்னா உடனே சரின்னு சொல்லிடாதீங்க, உடம்புல பலமே இல்ல, அப்புறம் பாத்துக்கலாம் சரியா? மனைவியின் அக்கறை அவர் முகத்தில் குளுமையை உண்டாக்கியது. சரி பவுனம்மா, பாபு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டானா? இதோ கிளம்பிக்கிட்டே இருக்கான், உங்ககிட்ட கூட ஏதோ பேசணும்னு சொன்னான். திக்கென்றது சின்னசாமிக்கு.
9ஆம் வகுப்பு படிக்கிறான் பாபு. பள்ளிக்கூடத்தில் அவனுக்கு நல்ல பெயர். 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது பள்ளிக்கூடம். அரசு பேருந்தில் போய் வருவான். வாத்தியார்கள் இவன் மேல் தனி கவனம் வைத்து பாடம் சொல்லித் தருவதாக அடிக்கடி சொல்வான். இந்த ஆண்டு புதிதாக தங்கம் என்று ஒரு டீச்சர் வந்திருக்கிறாராம். அந்த அம்மா வந்ததிலிருந்து புது பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் மாதம் ஒரு இடம் போய் வர வேண்டுமாம். பார்த்த இடம் பற்றி கட்டுரை எழுத வேண்டுமாம். நல்ல கட்டுரைகளை பள்ளி பத்திரிகையில் போடுவாராம். காமன் பிரேயரோ என்னவோ சொன்னான், அதில் வாசிக்க வைப்பார்களாம். பரிசு கூட உண்டாம். அவரவர் ஊர், சிறப்பு இடம் ஏதாவது ஒன்றுக்கு போய் பார்த்து தகவல் எழுதச் சொன்னார். மலை குகைக்கு போய் சமண பலகை, குகை ஓவியங்கள் என்று நுணுக்கமாக பார்த்து கட்டுரை எழுதினான் பாபு. அடுத்து நீர்நிலை ஏதாவது ஒன்றுக்கு போகச் சொன்னார். இவனும் பக்கத்து ஊர் தாமிரபரணி கண்மாய்க்கு போய் செடி கொடிகள், மீன், நாரை என்று கவனித்து எழுதினான். அதற்கடுத்து பழங்கால கோவில்களுக்கு போகச் சொன்னார் தங்கம் டீச்சர். செஞ்சோள கோவிலுக்கு போனான். புரவி எடுப்பு, எல்லை காவல் ஐயனார் என்று தீர விசாரித்து பெரிய கட்டுரை எழுதிவிட்டான். தரிசு நிலங்களுக்கு போக சொல்லி நஞ்சை பாசனம் செய்யப்படும் வயல்கள், தென்னந்தோப்பு, எண்ணெய் எடுக்கும் ஆலை, இப்படி மாதம் ஒரு இடம். போன முறை மதுரைக்கு போகும்படி ஆகிவிட்டது. மீனாட்சி கோவில் அல்லது தெப்பக்குளம் என்று ஒரு இடம் விசிட்டாம். கட்டப்பட்ட காலம், கட்டிய மன்னன், பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என்று முடிந்தவரை அலசி ஆராயச் சொன்னார் தங்கம் டீச்சர். போக வர பஸ் செலவே 200 ரூபாய் ஆகிவிட்டது. அங்கே 2 வேளை உணவு, காஃபி செலவு என்று அதற்கு ஒரு 100 ரூபாய். எதிர்பாராத செலவில் சின்னசாமி தடுமாறி போனார். வள்ளிக்குட்டிக்கு கொலுசு வாங்கி தருவதற்காக சீட்டு பணம் கட்டியிருந்தார். அதில் தான் கை வைக்க வேண்டியதாகிவிட்டது. சின்ன சீட்டு என்பதால் அதோடு போய்விட்டது.
அடுத்த முறை மேலூரில் முகாமிட்டிருந்த சர்க்கஸ் போய் பாருங்கள் என்று சொல்லிவிட்டார் தங்கம் டீச்சர். மனிதன் பணத்துக்காக எப்படி அந்தரத்தில் ஆடுகிறான், சிங்கம் போன்ற காட்டு விலங்குகளை எப்படி ரிங் மாஸ்டர் ஆட்டி வைக்கிறான் என்று பார்த்து வந்து கட்டுரை எழுதுங்கள் என சொல்லிவிட்டார். அவருக்கு 400 ரூபாய் பழுத்து விட்டது. அந்த ஆசிரியர் மேல் கோபம் கோபமாக வந்தது சின்னச்சாமிக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் என்று தெரியாத அந்த டீச்சருக்கு? வாயை கட்டி வயிற்றை கட்டித்தான் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகின்றனர் பெற்றோர். இவன் தான் முதல் முறையாக பள்ளிக்கு வருபவன். அக்கறையாக படித்து ஒழுங்காக முடித்து நல்ல வேலைக்கு போகும் நாளுக்காக குடும்பமே காத்து கிடக்கிறது. இது எதுவும் தெரியாமல் அடுத்தடுத்து செலவு வைக்கிறார் அந்த ஆசிரியர் என்று நினைத்து கொண்டார். அப்பா, எனக்கு 500 ரூபாய் பணம் வேணும்பா என்றபடி வந்தான் பாபு. என்னப்பா தம்பி சொல்லுற, 500 ரூபாயா? திடுக்கிட்டு போனார் சின்னச்சாமி. ஆமாப்பா, ஸ்டடி டூர் போறோம். காகித தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, ஆப்செட் பிரிண்டிங்னு 8 ஃபேக்டரி விசிட், சர்டிபிகேட் கிடைக்கும். உங்க எல்லோருக்கும் எதிர்காலம் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொன்னாங்க தங்கம் டீச்சர். எனக்கு ஆசையா இருக்குப்பா. அவசரம் இல்லை, 3 மாசம் டைம் இருக்குது. முன்பே சொல்லிட்டா வீட்டுல காசு சேர்க்க சுலபமா இருக்கும்னு டீச்சர் தான் சொன்னாங்க. தம்பி, இருந்தாலும் 500 ரூபாய்ங்கிறது நம்ம குடும்பத்துக்கு அதிகம். உனக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க, செலவு எகிருது. சரிப்பா, முயற்சி செய்கிறேன் என்றார் சின்னசாமி. ஓகே, நன்றி, வரேன் அப்படின்னு சின்னதா புன்னகைத்தபடி ஓடினான் பாபு. பெருமூச்சுடன் வேலைக்கு கிளம்பினார் சின்னசாமி. இரவு இன்று அடர்த்தியாக இருந்தது. நாளை அமாவாசை என்பதை கருத்த வானம் சொல்லியது. எங்கோ தொலைவில் அக்கா குருவிகள் கத்திக் கொண்டிருந்தன. கயிற்று கட்டிலை எடுத்து வந்து வேப்ப மரத்தடியில் போட்டு அவர் உட்கார்ந்த போது பாபு வந்து நின்றான். அப்பா என்றான். குரல் அவ்வளவு தாழ்ந்திருந்தது. வா தம்பி, உட்காரு. சாப்பிட்டியா? இனிமேதான்ப்பா. அம்மா இன்னைக்கு கேப்பாட சுட்டிருக்கா, அருமையா இருக்குது, சூடா சாப்பிடு. அப்பா, எனக்கு ஃபீல்டு ட்ரிப்பு வேணாம்ப்பா, டீச்சர் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், ஒன்னும் சொல்ல மாட்டாங்கப்பா. ஏண்டா தம்பி, இன்னும் நாள் இருக்குல்ல, பாத்துக்கலாம், கவலைப்படாதே என்றார். இல்லப்பா, டீச்சர் நல்லவங்க தான், வற்புறுத்த மாட்டாங்க. அட அதுக்கில்லப்பா, டீச்சராலதான் இன்னைக்கு ஒரு உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா என்றார். தலை தரையை பார்த்து விட்டு நிமிர்ந்தது. மகனை புரியாமல் பார்த்தார் சின்னசாமி. இந்த மாச கட்டுரை தலைப்பு என்ன தெரியுமாப்பா? ஒவ்வொரு மாணவனும் அவங்க அப்பா வேலை செய்யற இடத்தை போய் பார்க்கறதுதான். அப்பா, நீங்க வேலை செய்யற இடத்துக்கு நானும் வந்து பார்த்தேன். கல்குவாரியில நீங்க கல் உடைக்கிறத, தலையில சுமக்கிறத, குண்டு வச்சு தகர்க்கிற பாறைகள் சில்லு சில்லா தெரிச்சு விழுறத, ஆபத்தோடவே எப்பவும் வேலை செய்யறதை பார்த்தேன் என்றான் அவன்.
பேச்சற்று போயிருந்தார் சின்னசாமி. இடைவெளியே இல்லாமல் உழைப்பு, மதிய உணவுக்கு பிறகும் உடனே வேலை, கொஞ்சமும் ஓய்வில்லாத முழு நாள் வேலை, சுட்டரிக்கிற வெயில், காத்தே கொதிக்குதப்பா அங்க. தவிர அந்த சூப்பர்வைசர் உங்களை விரட்டுகிற அதிகாரம், விரட்டி விரட்டி வேலை வாங்குகிற வேகம். அப்பா, பாபுவின் குரல் நெகிழ்ந்து உருகி விம்மியது. சுதாரிச்சபடி, டீச்சர் சொல்லலைன்னா நான் குவாரிக்கு வந்திருக்கவே மாட்டேன்ப்பா. ஏன்னா நீங்க எப்பவுமே உங்க கஷ்டத்தை எங்க கிட்ட சொன்னதே இல்ல. ஒவ்வொரு காசும் உங்க ரத்தத்தால உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னதே இல்லப்பா. இன்னைக்கு நேர்ல பார்த்து வேதனைப்பட்டேன். இன்னும் கருத்தா படிச்சு மேல வருவேன்ப்பா. இது எங்க டீச்சர் பேர்ல நான் எடுக்கிற உறுதிமொழிப்பா. பாபு, ஏ ராசா என்று அவர் கைகளை நீட்ட வந்து அவர் கைகளை பற்றி கால்களின் கீழ் உட்கார்ந்தான். இருட்டிலிருந்து ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் பளீரென கண் சிமிட்டி சிரித்தது. நன்றி, வணக்கம்.